Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸ்னா ரீ ஜீரோ சீசன் 3 எபிசோட் 12. பட் இது ஃபைனல் எபிசோட் கிடையாது. ஏன்னா இந்த ஒரு சீசனில் டோட்டலாக 16 எபிசோட்ஸ் இருக்குது. ஸோ 12th எபிசோடோடய முடிஞ்சதுன்னு பாதி பேர் நினச்சிக்கிட்றாங்க. பட் இதுக்கப்புறம் தான் கதை வேறு லெவலில் சூப்பராகவும் நிறைய ட்விஸ்டோடையோ போகும். ஸோ பொறுமையாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Re:Zero starting life in another world season 3 episode 12. எல்லா ஷின்னாஸ் பசக்கும் என் வேர்ல்டில் இருக்கிற ஸ்டாரோட நேம் தான் இருக்குது. பெடிக்யூஸ்க்கு அர்த்தம் ஹேண்ட் ஆஃப் ஜாசா, அன்சீன் ஹேண்டுன்னு அர்த்தம். கார்லியோனஸ் அப்படிங்கிற உன்னோட பேருக்கும் லிட்டில் கிங் லயன் ஹார்ட்னு அர்த்தம். ஸோ உன்னோட பவர் ஒன்றும் இன்வென்சிபிள் கிடையாது. உன் பாடியில் டைம் ஸ்டாப் ஆனதுனால தான் வாட்டர் கூட உன்னை டச் பண்ண மாட்டேங்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல பேசுறதை கேட்டு நான் டயத்தை தான் வேஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஆட்டை ஒளிச்சு வச்சிருக்கிற இடம் ஒய்ஃபுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி எமிலியா அந்த ஒய்ஃப்ஸ் கிட்ட பேசுறதுக்கு போயிட்டு இருக்கா. அது வரைக்கும் நம்ம ஹீரோ அவனை சமாளிச்சிட்டு இருக்கான். ரெகஸோட இந்த இன்வென்சிபிளுக்கு அவனோட ஒய்ஃப் தான் காரணமா இருப்பாங்க. ஸோ அவனோட அந்த லிட்டில் கிங்டம்ல இருந்து அவனோட ஒய்ஃப் எல்லாத்தையும் நீ முதல்ல வெளியே கூட்டிட்டு வா நம்ம ஹீரோ சொல்லி அனுப்பியிருப்பான். ரெகுலஸ் நாங்க தோக்கடிக்க உங்க ஹெல்ப் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி எமிலியா வந்து கேட்கறா. பட் ஒய்ஃப்ஸ் யாருமே வந்துட்டு ஈஸியா கோஆப்ரேட் பண்ற மாதிரி தெரியல. அவங்க பயத்துல அப்படியே ஸ்டக் ஆகி தான் நிக்கிறாங்க. எங்களோட உயிரோன்னு எங்களுக்கு ப்ரெஷியஸ் கிடையாது, ஏன்னா எந்த நேரமும் சாகிறதுக்கு நாங்க தயாரா தான் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லவும், உன் பேரை நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, உன் நம்பர் இல்லை, உன் பேர் என்னன்னு சொல்றியா அப்படின்னு எமிலியா கேட்கவும், எதுக்குன்னு 184 கேட்டா விஷா உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கறேன், அட்லீஸ்ட் உன் பேரையாச்சும் தெரிஞ்சுக்கணும்லான்னு சொல்லவும், நீ ஒய்ஃப் லிஸ்ட்ல வரமாட்டா, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கல, ஸோ நம்ம டிஃப்ரெண்டா அப்படின்னு 184 சொன்னா.
செல்ஃபி
ஃபீலிங்ஸ் எனக்கு புரியாம இருக்கலாம், பட் சுபாரியாமல வச்சிருக்கிறது தான் உண்மையான ஃபீலிங். ஃபீலிங்னா என்னங்கிற வரைக்கும் எனக்கு தெரியும். ஸோ ப்ளீஸ் உங்க பேரை எனக்கு சொல்லுங்க, என்னோட பேரு எமிலியா அப்படின்னு வா சொல்லவும், முட்டாள்தனமா நடந்துக்கிடாத, எங்க ஹஸ்பண்டை ஒரு ஹியூமனால டிஃபீட் பண்ணவே முடியாது, தான் இத்தனை நாள் நாங்கள் அவனுக்கு டால்ஸ் மாதிரி ஒபே பண்ணிட்டே இருந்திருக்கோம், இல்லைன்னா அவன் எங்களை கொன்றுவான் அப்படின்னு சொல்லவும், உங்க நிலமை எனக்கு புரியுதுன்னு சொல்லவும், உனக்கு என்ன புரியுது அப்படின்னு வா கேட்டா, யாராச்சும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, நீங்க எல்லாருமே ஏங்கி நிக்கிறது எனக்கு புரியுது, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு வா சொல்லவும், உண்மையா அவனை தோக்கடிக்க முடியுமா, அதுக்கு எங்க உதவி தேவையான்னு கேட்கவும், என் நைட் கண்டிப்பா அவனை தோக்கடிப்பான், ஸோ ப்ளீஸ் எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு எமிலியா கேட்கவும், இங்க இருக்கிற ஒய்ஃப்ஸ் யாராச்சும் கார்னியஸை லவ் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி 184 கேட்கறா.
யாரா
அங்க இருக்கிற எல்லா ஒய்ஃபுமே வந்துட்டு நான் அவனை வெறுக்கதா செய்யறேன், நான் அவனை வெறுக்கதா செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் கூட அவனை லவ் பண்றேன் அப்படின்னே சொல்லல. அவனை பார்த்தாலே எனக்கு வாமிட் தான் வரும், நான் சகிச்சுக்கிட்டேன்னு ஒவ்வொருத்தரும் அவங்க மனசுல இருக்கிறதா மனசை விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னோட பேரு செல்ஃபி அப்படின்னு சொல்லி 184 சொல்றா. எங்களால யூஸ்ஃபுல்லா இருக்க முடியுமான்னு தெரியல, பட் எங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்றோம் அப்படின்னு சொல்லவும் ரொம்ப thanks அப்படின்னு எமிலியா சொல்றா. அவனோட இந்த கிங்டம்னா அவனை தோக்கடிக்கிறதுக்கு காரணமா இருக்கும், அவனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னா நாங்க அவனுக்கு இம்பார்ட்டன்ட்டா அப்படின்னு இவங்கெல்லாம் சந்தேகப்படுறாங்க. எது சொன்னாலும் அது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எமிலியாவா ஸ்பிரிட்டை விட்டு இவங்க பாடிக்குள்ள செக் பண்ணி பாக்குறா. அவன் சந்தேகப்பட்டது சரிதா பொடியா அப்படின்னு சொல்லி என் கூட கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவளோட ஹார்ட் லைவா காதை வச்சு கேட்டு பாக்குறா. பார்த்தா ரெண்டு ஹார்ட் பீட் கேக்குது. ஸ்பிரிட்டவா பாடிக்குள்ள விட்டு செக் பண்ணி பார்த்ததுல கிரீடோட ஹார்ட்ல ஒரு பகுதி இவா பாடிக்குள்ள இருக்கு. வைக்க முடியாதுன்னு தெரிஞ்சவனே இப்பதான் அவன் முகத்துல பயம் வருது அப்படின்னு சொல்லி கிரீடிங்க நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணிட்டு, என்னோட ஒய்ஃப்ஸே நான் என் அத்தாரிட்டியை யூஸ் பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதுல்ல, தேவையில்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கிரீடு சொல்லவும், இதை எமிலியா கிட்ட எப்படியாச்சும் சொல்லணுமே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
இருக்கான். நீ
உன் ஒய்ஃப் யாராச்சும் உனக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், என் ஹார்ட் எந்த ஒய்ஃப் கிட்ட இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, ஏன்னா எல்லா ஒய்ஃப்ஸோட உடம்புலயும் ஹார்ட் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றான். எமிலியாவும் இங்க கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு எல்லா ஒய்ஃப்ஸோட உடம்புக்குள்ளேயும் ஹார்ட் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறா. தான் அவனை தோக்கடிக்க ஒரே வழினா அப்படின்னு சொல்லி செல்ஃபி தன்னை தானே கொல்றதுக்கு ரெடி ஆகவும் மற்ற ஒய்ஃப்ஸும் வந்துட்டு தன்னைத்தானே கொல்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. இதுக்கு மேலேயும் நான் யாரையும் சாக விட மாட்டேன், ஸோ ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி எமிலியா இவங்களை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்றா. எப்படியும் அவன் கையால் நாங்கள் எல்லாரும் சாகதா போறோம், அதுக்கு அவனை கொல்றதுக்காகவாச்சும் நாங்க எங்க உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணா நான் சந்தோஷமா சாவேன் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. ஸோ இப்போ செல்ஃபி இறந்துட்டானா வேற ஒய்ஃபோட உடம்புக்கு அது டிரான்ஸ்ஃபர் ஆகிக்கிடும்.
ஸோ
எல்லா ஒய்ஃபுமே இறந்து போக தயாரா இருக்காங்க அப்படின்னா அந்த ஹார்ட்டை டிரான்ஸ்ஃபர் ஆக இடமே இல்லாம ஒரே பர்சன் பாடியிலே இருந்து இறந்து போயிரும். ஸோ இப்படிதான் நாங்க அவனை தோக்கடிப்போம்னு அவங்க சாக ரெடியா இருந்தா டக்குன்னு எம்லியா இவங்க எல்லாத்தையும் தடுத்துருதா. கவலைப்படாதீங்க, உங்க எல்லாரோட பல்சையும் நான் ஸ்டாப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்லியா இவங்க எல்லாரையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டா. சாரி இதுதான் ஒரே வழின்னு சொல்லவும் ரொம்ப thanks அப்படின்னு எல்லாரும் ஹாப்பி ஆகுறாங்க. நான் உங்ககிட்ட தோத்து போகிற மாதிரி நடிச்சதே இதுக்கு தான்டா, உன் வாயாலேயே நீ கடைசியில உண்மையை சொல்லிட்ட அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா, என்ன முட்டாள் மாதிரி ட்ரீட் பண்றியா அப்படின்னு சொல்லி அவன் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றான். கிடைச்ச இன்ஃபர்மேஷனை எம்லியா கிட்ட மட்டும் சொன்னா போதும் வின் பண்ணிடலாம் நம்ம ஹீரோ பார்த்தா. எமிலியா ஆல்ரெடி எல்லா ஒய்ஃபையும் அங்க ஃப்ரீஸ் பண்ணிட்டா. மனசாட்சியே இல்ல, ஒரு ஹியூமனால எப்படி இதை பண்ண முடிஞ்சது? டென்ஷன் ஆனா இங்க எமிலியா அவனை வந்து அட்டாக் பண்றா. இந்த அட்டாக் தான் அவன் ஒய்ஃப்ஸோட டைவர்ஸ் பேப்பர் அப்படின்னு எமிலியா அங்க வந்து நிக்கிறா. ரெகுலஸ் தோக்கடியே எல்லா ஒய்ஃபோட ஹார்ட்டையும் ஸ்டாப் பண்ணி நான் அவங்கள ஃப்ரீஸ் பண்ணி வச்சிட்டேன்னு சொல்லவும் அப்ப அவனோட லைன் ஹார்ட் இனி ஒர்க் ஆகாதா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, அது ஒன்றும் அவ்வளோ சிம்பிள் இல்லை அப்படின்னு ரெகுலர்ஸ் இப்போ வந்துச்சு வெளியே வர. எல்லா ஒய்ஃபையும் கொன்னாச்சு, இப்பவும் அவன் எப்படி இன்னும் உயிரோட ஸ்கிராச் கூட அவன் மேல விழலையா அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க.
இருக்கான்.
என் ஒய்ஃப்ல ஒன்று ரெண்டு பேரும் மிஸ் பண்ணியிருப்பீங்களா என்னமோ, எத்தனை வயசை கொண்டோங்கிற கணக்கு கூட அவளுக்கு தெரியலையா அப்படின்னு அவன் கலாச்சா. 53 பேரோட உயிரை நான் எடுத்திருக்கேன், பீப்புளோட உயிரை நான் ஒரு நாள் மிஸ்கால்குலேஷன் பண்ணது கிடையாதுன்னு எமிலியா சொல்றேன். அடரே இப்போ என்ன நீ கரெக்டா என்னன்னதுக்கு உன்னை பாராட்டணுமா அப்படின்னு கிரீடு கலாய்க்கவும், நான் இப்போ ரொம்ப கோவமா இருக்கேன், உன்னை மன்னிக்கவே மாட்டேன்னு எமிலியா சொல்லிட்டு என்னோட ஓன் செஸ்ட்லயும் எதையும் நான் டிஃப்ரெண்டா ஃபீல் பண்றேன் அப்படின்னு எமிலியா சொல்றேன். இப்போவாச்சும் உங்களுக்கு புரிஞ்சுதா, நீ இப்போ அவளை கொண்டாதான் என்ன தோக்கடிக்க முடியும் அப்படின்னு அவன் சொல்லவும், லெசர் ஸ்பிரிட்டை வச்சு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், என் ஹார்ட்டுக்குள்ள தான் அவனோட ஹார்ட் அட்டாச் ஆகி இருக்குன்னு சொல்லவும், என் ஒய்ஃப்ஸை நீ தேவையில்லாம கொண்டிருக்க, அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியை நீ தானே ஏத்துக்கணும் அப்படின்னு கிரீடு சொல்றான். என்ன நீ தோக்கடிக்கணும்னா அது ரொம்பவே சிம்பிள் தான், உன் பக்கத்துல இருக்கிற அவளை கொன்று, பட் கண்டிப்பா உன்னால அதை பண்ண முடியாதுல்லன்னு கிரேடு சிரிச்சிட்டு இருக்கான். நானும் சாகுறேன் சுபாரு இந்த அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கையில அவ கத்தியை கொடுக்குற. பிராட்காஸ்டிங்ல ஸ்பீச்சை கொடுத்த ஹீரோ நீ தானே, கண்டிப்பா உன்னால ஒரு உயிரை எடுக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கிரேடுங்க சிரிச்சிட்டு இருக்கான். ஷின்னாஜ் பிஷப் ஸ்லாத் ஒரு லூசு பையா, அவனை நீ ஈஸியா தோக்கடிச்சதுனால எல்லா பிஷப்பையும் தோக்கடிக்க முடியும்னு நினைச்சியா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கவும், ஷின்னாஜ் பிஷப் ஸ்லாத்தை எப்படி நம்ம ஹீரோ தோக்கடிச்சாங்கிற ஐடியா இப்ப நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வந்தோடனே, எமிலியா நீ என்ன நம்புறியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், கண்டிப்பா நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு எமிலியா சொல்றா. நம்ம ஹீரோ இப்ப அவனோட ஷேடோ பவரை யூஸ் பண்ணி அவனோட அன்சீன் ஹேண்டை வெளியே கொண்டு வரான். அந்த அன்சீன் ஹேண்டை வந்துட்டு எமிலியாவோட பாடிக்குள்ள விட்டு அவ ஹார்ட்டுக்கு உள்ள இருக்கிற ரெக்ரஸோட ஹார்ட்டை மட்டும் பிக்கிறதுக்கு ட்ரை பண்றான். கியோஸ் ரொம்ப நாள் கழிச்சு நான் உன்னை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி எமிலியாவும் கியோஸை பாக்குறா. கிரேடோட ஹார்ட்டை மட்டும் இப்ப நம்ம ஹீரோ டெஸ்ட்ராய் பண்ணிட்டான். சுபாரு எனக்கு எதுவும் ஆகல, என் ஹார்ட் பீட் மட்டும் தான் இப்ப எனக்கு கேக்குது அப்படின்னு எமிலியா சொல்றா. நீங்க பாட்டு அங்க நின்று என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்கன்னு எனக்கும் சொல்லுங்கடா அப்படின்னு கிரேடு ஒன்றும் புரியாம நின்னுட்டு இருக்கான். உனக்கு இன்னமா புரியல, உன் காலை பாரு, தண்ணி அதை தொட்டுட்டு இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். எமிலியா அவன் மூஞ்சிலே ஒரு கிக் விடுறா, அதையும் அவனால தாங்க முடியல. இப்போ கிரீடு மேல படுற அட்டாக்ஸ் எல்லாமே அவன் மேல ஒர்க் ஆயிட்டு இருக்கு. என் அத்தாரிட்டி ஆஃப் கிரீடு எப்படி ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவன் டென்ஷன் ஆனா, ஓ நான் உனக்கு புரிய வைக்கிறேன், ஏன்னா நீ உன் எனிமியை குறைச்சி எடை போட்ட அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
உன் 53 பிரைடு சார்பா இந்த அடி அப்படின்னு சொல்லி இப்போ எம்லியா போயிட்டு அவனை அடி அடின்னு அடிக்கிறா. கரெக்டாக அவன் மூஞ்சில 53 பஞ்சை பண்ணதுக்கு அப்புறமா இது என்னோட பர்சனல் அட்டாக் அப்படின்னு சொல்லி நிறைய ஐஸை வச்சு அவனை மொத்தமாக அடிக்கிறா. இவ்வளோ அடி வாங்கினதுக்கு அப்புறமா அவன் திரும்பவும் எந்திரிச்சு வெளியே வந்து நிற்கிறான். அவனோட ஓன் ஹார்ட்டையே திரும்பவும் ஸ்டாப் பண்ணிட்டா இன்வின்சிபிலிட்டி வந்துடும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். பட் அவனோட ஓன் ஹார்ட்டை ஸ்டாப் பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் லிமிட் இருக்குல்லங்கிறதையும் நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிருந்தான்.
இது நியாயமே இல்லை, நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறீங்க, 1 on 1 ஃபைட்ல கொஞ்சமாச்சும் நியாயமா நடந்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஏண்டா அதான் நீ சொல்றியா, சரி உனக்கு 1 on 1 battle தானே நடத்தணும் அப்படின்னு நம்ம ஹீரோ எம்லியாவை கை காமிச்சா,
நீ அவளோட நைட்டு ஒரு நைட்டு தானே ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி
தான் வீக்குங்கிறதுனால ஒரு நைட்டு தான் என் கூட ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை அவன் டார்கெட் பண்றான். அப்ப நம்ம ஹீரோ வானத்தை பார்த்துட்டு சரி சரி உனக்கு 1 on 1 fight தானே பண்ணணும், ஒரு நைட் உன் கூட 1 on 1 fight பண்ணா உனக்கு ஓகே தானேன்னு கேட்கவும் தாராளமா எனக்கு ஓகே அப்படின்னு அவனும் சொல்றான். சரி ஒரு நைட்டே உன் கூட ஃபைட் பண்ணுவான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றா. பார்த்தா நைட் அவன் சேலஞ்ச் நான் அக்செப்ட் பண்றேன். ரெயின்ஹார்ட் வந்து நிக்கிறான். நான் உன்னை ஸ்பேஸ்ல தூக்கி போட்டா நீ எப்படா இங்க வந்தேன்னு கேட்டா நீ என்ன மோன்ல எல்லாம் டேரக்டா தூக்கி போட்ட, ஸோ திரும்ப வர எனக்கு ஈஸியா இருந்துச்சு அப்படின்னு ரெயின்ஹார்ட் சொல்றான். ரெயின்ஹார்ட் அவன் பண்ண மாதிரியே கிரீடை இப்ப ரெயின்ஹார்ட் வானத்தை நோக்கி அட்டாக் பண்றான். இல்ல இதுக்கு வாய்ப்பே இல்ல, ஷின் ஆர்ச் பிஷப் ரெப்ரசன்டிங் கிரீடு நான் தோக்குறதா, இல்ல இது என் ஃபால்ட் இல்ல, மத்தவங்க தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சாகிற கண்டிஷன்ல கிரீட் அவன் லைஃப்ஸ்ல செஞ்ச தப்பு எல்லாத்தையும் யோசிச்சு பாக்குறான். என்னை பார்த்து சிரிக்காதீங்க, என்ன அந்த மாதிரி காமெடியா பார்க்காதீங்க அப்படின்னு அவன் யோசிக்கும் போது தான் என் ஒய்ஃப் யாருமே என்னை பார்த்து சிரிக்கல, நான் என் ஒய்ஃப் எல்லாரோட ஃபேமிலியவோ கொன்னுட்டேன். ஆமா அப்பதான் அவங்க யாரும் சிரிக்க மாட்டாங்க, அவங்க யாரும் சிரிக்கிறதுக்கு தேவையில்லை, ஆனா இப்போ அவங்க ஏன் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஹாலுசினேட் பண்றான். பார்த்தா செத்தா அவனோட ஒய்ஃப்ஸ் எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே இறந்த மாதிரி அவனுக்கு தெரியுது. ஆகும்போது கூட அப்ப நான் லோன்லியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கிறான். ஒரு மாதிரி அப்படியே அவனுக்கு பைத்தியம் பிடிக்குது. இது ஒரு உண்மையான ஃபைட்டா இருந்தா என் ஸ்வாடை நான் ஷீட் பண்ணிருப்பேன். ரெயின்ஹார்ட் சொல்லவும் நீ ஒரு மான்ஸ்டர்னு கிரீடு சொன்ன மாதிரி மான்ஸ்டரை ஹண்ட் பண்ற மான்ஸ்டர்னா அப்படின்னு ரெயின்ஹார்ட் தரையில தூக்கி அவனை அடிக்கிறான். தரையை பொளந்துக்கிட்டு ஓட்டையை போட்டுக்கிட்டு கிரீட் அப்படியே உள்ள போயிட்டு இருக்கான். கிரீடு தன்னோட ஹார்ட்டையும் அவன் ஸ்டாப் பண்ணதுனால திரும்பவும் அந்த அத்தாரிட்டி ஒர்க் ஆக ஆரம்பிக்குது. பட் இந்த பவரை யூஸ் பண்ணா ரொம்ப நேரத்துக்கு அவனால இன்வின்சிபிளா இருக்க முடியாது. இப்ப தண்ணி வர அந்த ஓட்டைக்குள்ள வந்து நிரம்புது. சின்ன வயசுல அவன் எம்லியாவை பார்த்தது இப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது. பெட்டிக்யூஸ் கூட தான் இந்த பொண்ணு 79 இருந்திருக்கா. பெட்டிக்யூஸ் அவங்க அம்மாவையே கொன்னதுக்கு பழிவாங்க அவ இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்து இதை பண்ணியிருக்காளா அப்படின்னு அந்த தண்ணிக்குள்ளேயே அப்படியே அவன் மூச்சு முட்டி இறந்து போய்கிட்டு இருக்கான். அந்த ரெகுலர்ஸ் அவனை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு எம்லியா யோசிக்கிறா. இதுக்கு முன்னாடி நீ அவனை வேற எங்க பார்த்துருக்க போற நம்ம ஹீரோ கிட்ட எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு வா சொல்றா. இங்க கிரேடு திரும்ப திரும்ப அவன் ஹார்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கான். பட் அது அவனுக்கு நரக வேதனையை தான் கொடுத்தா அப்படியே அவன் இறந்து போறான். அவனை நான் எங்க மீட் பண்ணேன்னு எம்லியா யோசிக்கிறா. இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஒரு வழியா ஃபைனலி அவங்க கிரேடையோ தோக்கடிச்சிட்டாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது ரெண்டு கிளட்டனையும் லஸ்ட்டும் மட்டும்தான். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.